வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி ஆய்வறிக்கை. தற்பொழுது வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உருவாகி நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த எட்டு மணி நிலவரப்படி ஐந்தரை மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை எங்கேயும் நகரவில்லை. ஐந்தரை மணிக்கு என்ற எந்த அளவில் இருந்ததோ அதே அளவு தான் ஐந்தரை மணியிலிருந்து எட்டு மணி வரை இருக்கிறது. பெரிய அளவில் நகரவில்லை. ஆக இது வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு அறுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திரிகோணமலைக்கு நூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. திரிகோணமலைக்கு நூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர். இது தொடர்ந்து தமிழ்நாட்டின் கரையை நோக்கித்தான் நகரும். விலகி எதுவும் செல்வதற்கு வாய்ப்பில்லை. படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையை நோக்கி மிக மெல்ல நின்று நின்று நகர்ந்து நின்று நகர்ந்து இப்படியே மெல்ல நகரும். தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமில்லாமல் லேசான மழையாகவும் தூறல் மழைப்பொழிவாகவும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும், ஒரு சில இடங்களில் இல்லாமல் இருந்தாலும், தெற்கு டெல்டாவில் கூட இல்லை என்று தகவல். ஆனால் கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், புதுச்சேரி, அரியலூர் வரைக்கும் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. வடக்கு டெல்டாவில் எல்லாம், மயிலாடுதுறை எல்லாம். காரணம் என்னன்னா, இருகாற்று இணைவு இரண்டு விதமாக நடைபெறுது. ஒன்று, கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும் இணையும் இடம். கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும் இணையும் இடம். அது எங்கே நடைபெறுதுன்னா இப்படி மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதிகளில். இன்னொன்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய ஓரளவு குளிர்ந்த நீராவியும் கடலிலே இணைந்து கொண்டிருக்கிறது. கடலிலே அதிக மழைப்பொழிவு. இது நிகழ்வு நாளை புயலாக தீவிரமடையும் பொழுது இந்த இரண்டு இடத்துல இணைகிற நிகழ்வாக இல்லாமல் இரண்டு இடத்துல நடைபெறக்கூடிய இந்த இருகாற்று இணைவு ரெண்டு இடத்துல, கடல்ல ஒரு பகுதியில் பயங்கரமாக நல்ல மழை பொழியுது. வடகடலோரத்தில், அதாவது வடகடலோரம்னு சொல்வதை விட விழுப்புரம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் முதல் மயிலாடுதுறை வரைக்கும் இது நல்ல மழை பொழிவு பொழிகிறது. திருவாரூர், மன்னார்குடி இதெல்லாம் தூறலாகவே தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. சில இடங்களில் மிதமான மழையாக பொழிகிறது. வேதாரண்ய பகுதிக்கு சற்று தூறல், மெலிந்த தூறலாக நீடித்துக் கொண்டிருந்தாலும் தற்பொழுது கடற்பகுதியில் இந்த இருகாற்று இணைவு என்பது நடந்து கொண்டிருக்கிற அந்த இருகாற்று இணைவு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு நோக்கி வரும்.
நகர்ந்து நெருங்கி வர இப்பொழுது பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது கிலோமீட்டர் வேதாரண்யம்னா எவ்வளோ தூரம்? இதற்கு முன்னாடி எல்லாம் நூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் வந்தால் தான் மழைப்பொழிவே தொடங்கும். ஆகவே இப்போ நானூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த மழைப்பொழிவு கொடுப்பதே அரிது. ஆனாலும் இது மேலும் நெருங்கி வரும் பொழுது வந்து நெருங்கி வர்றதே இருபத்தி ஒன்பதாம் தேதி தான். கரை கடக்கக்கூடிய இடத்துல முப்பதாம் தேதி தான் நெருங்கி வருது. தமிழ்நாட்டின் கரைக்கு கொஞ்சம் நெருக்கமாக வர்றது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தான் வடகடலோரத்துக்கு நெருக்கமாக வரும். கரை கடக்கக்கூடிய வடகடலோர பகுதிக்கு முப்பதாம் தேதி தான். கரை கடப்பது டிசம்பர் ஒன்று தான். ஆக மிக மெல்ல நெருங்கி வரும். மழைப்பொழிவு வேதாரண்யத்தில் மீண்டும் தொடங்கி தீவிரமடையும். தொடங்கிட்டு இருக்கு, தூறலாக இருக்கு, மெல்லிய தூறலாக இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ரெண்டு இடத்துல காற்று இணைவு நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த கடற்பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இருகாற்று இணைவு தரையேறும். மேற்கு நோக்கி நகர நகர அந்த இடத்துல ரெண்டு செட்டிங் செட் ஆகும். கண்டிப்பாக மீண்டும் ஒரு ஒன்பது மணிக்குள், எட்டரை மணி ஒன்பது மணிக்குள்ள மீண்டும் வேதாரண்ய பகுதியில் மழை தொடங்கும். தொடங்கி விட்டு விட்டு கனமழை பொழிவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இல்லையே, விலகி விட்டதோ என்று நினைக்க வேண்டாம். இப்படித்தான் இருக்கும் இன்றைய நள்ளிரவு வரைக்கும். நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில கன மிக கன மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. விலகவில்லை நிகழ்வு, பொழியாமல் விலகாது, பொழிந்து விட்டுத்தான் போகும். நிகழ்வு வடகடலோரத்தை நோக்கி போகிற போக இருக்கிறது. இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து முப்பதாம் தேதி தான் கரை கடக்க போகிறது. அது வரைக்கும் நெருக்கமாக இருந்து கொண்டு தான் இருக்கும். அது மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும். சென்னை உட்பட சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும். என்ன சார் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, ராமநாதபுரத்துக்கு இன்னும் மழை வரல, புதுக்கோட்டைக்கு இன்னும் மழை வரல. உண்மைதான், மேகமூட்டத்துடன் வானிலையும் தூறலாக இருந்திருக்கலாம். காரணம் என்னன்னா, இலங்கைக்கு கிழக்கே இருக்கிறது திரிகோணமலைக்கு கிழக்கே, தென்கிழக்கே அந்த சுழன்று வரக்கூடிய காற்று இலங்கையில மழை பொழிவை கொடுக்கிறது. அது பாக்ஜலசிந்தி பகுதியை தாண்டி ராமநாதபுரம் புதுக்கோட்டைக்கு கொடுக்க சரியான ஒரு வானிலை அமைப்பு செட்டிங் சரியா இல்லை. இப்பொழுதைக்கு தான் இல்லை, இதுவரைக்கும் இல்லை. ஆனால் நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி வரைக்கும், தூத்துக்குடிக்கு கூட அதிகாலை காலையில் திருச்சி, சிவகங்கை, மதுரை வரைக்கும் உள்ளே உள்ள மாவட்டங்களுக்கும் தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் கண்டிப்பாக நாளை பகலில் மழை இருக்கும். அதிகாலை முதல் மீண்டும் தீவிரமடையும் தீவிரமடையும் அதிகாலை முதல் மழை இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதியும் இருபத்தி எட்டாம் தேதி தான் தீவிரமாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அடுத்தபடியாக புயல் குறித்த அச்சம் வேண்டவே வேண்டாம். பெயர் வைத்தாலும் புயல் என்றாலும் படத்தை பார்த்து எதையாவது படத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் இந்த நிகழ்வை போட்டிருக்கேன். இதில் இருக்கிற படத்தை பார்த்தீங்கன்னா இங்கே வரவே வராது. இதோட நிகழ்வோட அமைப்பை பார்த்தீங்கன்னா எங்கே போவோம்? தமிழ்நாட்டின் கரைக்கு அப்பால் அதாவது டெல்டா கரைக்கு அப்பால் டெல்டாவுக்கு நெருக்கமாக இப்படி பயணிக்கும். இது ஏன்னா நீங்கள் அச்சப்படக்கூடாது. இன்னும் புயலச்சம் டெல்டாவில் இருந்து கொண்டே இருக்கிறது. வேண்டவே வேண்டாம் புயலச்சம். தயவு செய்து அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது, தொடர் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்குது டெல்டாவிற்கு. அதுக்கப்புறம் விலகுமான்னு கேட்கக்கூடாது. ஒன்றாம் தேதி வரை மழை இருக்குது. அதற்கு பிறகு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் தீவிரமடையும். ஆனால் கடலூருக்கெல்லாம் மழை ஒன்றாம் தேதி வரை இருந்துட்டு தான் இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் இதெல்லாம். ஆக மழைப்பொழிவு டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரை வடகடலோர மாவட்டங்களுக்கும், டெல்டாவிற்கு முப்பதாம் தேதி வரை டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும் மழைப்பொழிவு. உள் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை தொடங்கக்கூடிய மழை கண்டிப்பாக நாளை உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு எட்டும், கண்டிப்பாக எட்டும். சற்று கனமழையாக இருக்கும், கனமழையாக இருக்கும். ஆங்காங்கே தொடர் மழைப்பொழிவு, சாரல் மழை, தூறல் மழைப்பொழிவாகலாம் இருக்கும் உள் மாவட்டங்களில். திருச்சி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். கள்ளக்குறிச்சி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். பெரம்பலூர் மற்றும் ஆத்தூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதே போல் துறையூர் துறையூர் வரைக்கும், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இங்கே தெற்கே பார்த்திங்கன்னா மதுரை வரைக்கும், திண்டுக்கல் மாவட்ட எல்லை வரைக்கும், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக. இது கரை கடக்கும் பொழுது சென்னைக்கு தெற்கா தெற்கு புறமாக புதுச்சேரிக்கு இடைப்பட்ட பகுதியில் கரை கடந்து போகும் பொழுது செயலிழந்து தான் கரை கடந்து போகும். செயலிழந்து போகும் பொழுது அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகாவின் பகுதிகள், அப்படியே கேரளாவோட வடக்கு பகுதி காசர்கோடு மற்றும் மங்களூர் இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு போகும். கோழிக்கோடு வழியாகவும் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே கண்டிப்பாக அப்படி கரை கடந்து போகும்பொழுது தான் கிருஷ்ணகிரி, தருமபுரியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வோடு முடியாதுங்க, மழைப்பொழிவு நிறைய இருக்குது. உள் மாவட்டங்களில் மழை பெய்யுமா என்கின்ற சந்தேகம் பெரும்பாலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நிறைய சந்தேகம் அவங்கள்ட்ட எவ்வளோ இருந்துகிட்டே இருக்கும். டிசம்பரில் தான் நிறைய மழை பொழிவுன்னு சொன்னால் அவங்கள்ட்ட ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும், நம்பிக்கை வராது. ஒரு திருப்பம் நம்பிக்கை கொடுக்கும் வகையில் அனுபவப்பட்டாலும் கூட அந்த நம்பிக்கை அடுத்த திரும்ப அது மறந்துடுறாங்க. கண்டிப்பாக மழை இருக்கும். அதே போல் பெய்யும் பொழுது நிறைய பெய்யுதும்பாங்க, அப்புறம் காஞ்சி போச்சு, மழை இல்லை மழை இல்லைம்பாங்க. தயவுசெய்து பொறுமையாக இருங்க. மழை இருக்குது, மழை இருக்குது, நிறைய மழை இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும். அடுத்து ஒரு நிகழ்வு ஐந்தாம் தேதி வருகிறது. இது நான் மூணாம் தேதி வரை மழை கொடுத்துட்டு போகிற அதே வேளையில் ஒரு நாள் இடைவெளி கொடுத்துட்டு அஞ்சாம் தேதி வந்துடும். ஐந்தாம் தேதியிலேருந்து அதில் ஒரு மூணு நாள் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகுது. அது தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது ச சாதாரண நிகழ்வு, தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் வழியாக கரை கடந்து போகக்கூடிய நிகழ்வு. ஆகவே ஒரு சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது வெல்மார்க் லோ ப்ரெஷராகவோ இருக்கலாம், வெல்மார்க்காக இருக்கலாம் அல்லது டிப்ரெஷனாக இருக்கலாம். அது புயலாக மாறாது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது அஞ்சாம் தேதியிலிருந்து. அப்புறம் பதிமூணுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது வலுவானது. ஆய்வு முடிவு வெளியாகிவிட்டது. தற்பொழுது நம்முடைய ஆய்வு முடிவு வரக்கூடிய டிசம்பர் பத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய நிகழ்வு வலுவானது. அது கண்டிப்பாக தென் மாவட்டங்கள், அதாவது பாக் ஜலசந்தி அல்லது தென் மாவட்டங்கள் வழியாக, அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக போகக்கூடியது. அது தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிற்கும் கொடுக்கும், உள் மாவட்டங்களுக்கும், வடகடலோரம் சென்னை உள்ளிட்ட கொடுக்கும், எங்கும் கொடுக்கும். நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அது இருபத்தி மூன்றாம் தேதி கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே இருக்குது. அதாவது பதினேழு பதிமூணுலேருந்து பதினாலுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ளே அந்த இடைப்பட்ட நாட்களில் மூன்றாவது வார நிகழ்வு. நான்காவது வார நிகழ்வு தான் கிறிஸ்துமஸுக்கு அப்புறம். அது சாதாரண நிகழ்வு, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது மண்டலமாக இருக்கும். மழைப்பொழிவு இருக்கிறது. தயவுசெய்து மழை இல்லையே பெய்யவில்லையே என்று குழப்பிக்கொள்ள வேண்டாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மழைப்பொழிவு டெல்டாவில் தீவிரமடையும் பொழுது, அதேபோல் வடகு கடலோர மாவட்டங்களில் தீவிரமடையும் போது உள்ளே நாளை எட்டிவிடும். நல்ல மழைப்பொழிவு நாளை கிடைக்க இருக்கிறது. கண்டிப்பாக அது நிகழ்வு கரை கடந்து போகும் பொழுதும் உள் மாவட்டங்களுக்கு கிடைக்கும், வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய, திட்டமிட்ட அதாவது முன்னெச்சரிக்கை முதல்ல, அதாவது மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் வந்து மழை பொழியவில்லையே என்று நம்ம இருக்க வேண்டாம். உள் மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலையில் காலையில் திருச்சி வரைக்கும் பொழியும் பொழுது தான் அதோட தீவிரத்தன்மையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே கண்டிப்பாக பொறுமை காத்திடுங்கள். முன்னெச்சரிக்கையை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கட்டும். அது டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்துட்டு தான் போகும். இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் மழை வரும், விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். சில நாளை அதிகாலையிலிருந்து தொடர்ச்சியான வலுவான மழைப்பொழிவாக இருக்கும், பகலில் இருக்கும். ஆகவே எல்லாம் இருக்கிறது. உள் மாவட்ட மக்களுக்கும் மழை உண்டு என்பதை நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நன்றி.